ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஜெய் கணேஷா. அனைவருக்கும் ASTROWOMAN 3rd EYE மூலமாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலும் வரவேற்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. போகிற இடத்துலனா என் ஜாதகம் நல்லா இருக்குன்றாங்க. ஆனால் எனக்கு ஏதோ ஒரு கஷ்டம் தீரவே இல்லை அப்படின்றாங்க. சில சமயம் என்ன நேரமோ என்ன கெட்ட நேரமோ எந்த நேரத்தில் ஜனித்தனோ தெரியல, உன்னோட ஜாதகம் தலையெழுத்து இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் என்ன செய்யறதுன்னே புரியலை எப்படின்னு எப்படி தவிக்கிறோம். தீராத கஷ்டங்கள் இருக்குது. தலைமுறை தலைமுறையாக 3 பரம்பரையே நாங்கள் இந்த கஷ்டத்தை தான் பார்த்துட்ருக்கோம். மந்திரமா மாந்திரிகமா செய்வினையா கருமாவா எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு ரொம்ப தவிக்கிறோம். எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கோம், எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணுறோம், ஆனால் அதால் மீள முடியலை அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். ASTROWOMAN 3rd EYEல வர எல்லா பரிகாரமே நம்ம மானுடமாக பிறந்த நம்ம அது நம்மளோட பக்தியின் மூலமாக ஜெயித்த ஒரு தன்மையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் உண்மை. நம்மளுடைய மனதால தான் நம்மளுடைய வழிபாட்டின் மூலமாக தான் நம்மளுடைய கர்மாவை நாம் விளக்க முடியும். கர்மான்றது கோள்களுடைய அமைப்புன்றது போன ஜென்மத்திலே நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப லக்னத்தை படைத்து அந்த லக்னத்தை மையமாக கொண்டு 12 ராசிகளிலும் இந்த 9 கிரகத்தினுடைய அமைப்பு வரும். அது மட்டும் இல்லை, இந்த பிறவியில் செய்கிற தவறு நன்மைக்கு ஏற்ப கோச்சார ரீதியிலே வருகின்ற போதும் அந்த அமைப்புக்கேற்ப பலன்கள் வந்து மாறுபடும், வளரும் அல்லது தேயும். இதுதான் இதோடைய அமைப்பு. யாராக இருந்தாலும் கர்மாவிலேருந்து தப்ப முடியாது. நல்ல கர்மாவாக இருந்தாலும் தீய கர்மாவிலும். ஆனால் அந்த கர்மாவிலிருந்து மீண்டு வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய மனது தூய்மையாக இருக்க வேண்டும், நம்மளுடைய பக்தி தூய்மையாக இருக்க வேண்டும். பிரபஞ்ச சக்தியில அந்த பக்தி தான் பிரபஞ்சத்தை நம்ம முன்னாடி நிறுத்தும். வாழ்க்கையில இப்படி எத்தனையோ மேடு பள்ளங்களை எல்லாம் நம்ம கடந்து வரோம். இது யாரால நினைச்சுக்கிறீங்க? நம்மளுடைய வலிமையா? கிடையவே கிடையாது. நம்மளுடைய மன வலிமையில என்ன இருந்தா நம்ம இந்த மேடு பள்ளத்தை கடந்து வர முடியும் என்று சொன்னால் பக்தியும் இருக்கணும். அந்த பக்தியில் உன்னதம் இருக்கணும். நாம் உண்மையாக இருந்தால்தான் அந்த பக்தி செல்லுபடியாக. நாம் உண்மையா இல்லைன்னா செல்லுபடியாகாது. அந்த கர்மாவிலிருந்து நாம் வெளியில வரணும். பித்ரு கர்மாவா இருந்தாலும் சரி, நான் போன ஜென்மத்துல பித்ருவா இருந்து பண்ண கர்மாவாலும் சரி, நான் இந்த ஜென்மத்தில் பிறந்து செய்த கர்மாவாக இருந்தாலும் அந்த கடப்பதற்கு நாம் அதீத தெய்வ பக்தியும் அதீத உண்மை சக்தியும் நம்ம கிட்ட இருக்கணும். அந்த கர்மாவை கடக்கிறதுக்கான பெரிய பங்கு யாரை சாரும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. அதே போன்று 9 கோள்களில் ஒன்றாக இருக்கின்ற சூரிய பகவான். இந்த உலகத்திலேயே பிரபஞ்ச சக்தியிலேயே பஞ்சபூதங்கள் பிரபஞ்ச சக்தியிலே உன்னதமான ஒரு அமைப்பு என்ன என்று சொன்னால் சூரிய பகவான். அதனால்தான் சூரிய பகவான் நடுநாயகமான கோள்கள் என்று சொல்லுவாங்க.
அந்த சூரிய பகவானை மையமாக கொண்டுதான் ராசி மண்டலம் இருக்கின்றது. சூரியனை மையமாக கொண்டுதான் அத்தனை கோள்களும் நீள்வட்ட பாதையில் அதனுடைய வேகத்தில் சுழற்றி கொண்டே இருக்கின்றன, சுற்றி கொண்டே இருக்கின்றன, நம்மளையும் சுழற்றி கொண்டே செல்கின்றன. இத்தகைய தகுதியுடைய சூரிய பகவானை நாம் வணங்குகின்ற காலகட்டத்திலே நமக்கு அதீத பாவங்களும் கர்மாவும் விலகும், அதீத சக்தியானது நமக்கு கிடைக்கும். என்ன ஆன்ம பலம் கடந்து போகும், எல்லாம் கடந்து போகும். அந்த எல்லாத்தையும் கடப்பதற்கு ஒரு மனோபலம் வேணும்னா ஆன்ம பலம் வேணும். அதுதான் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் தான் ஆத்மகாரகன் சொல்லப்படுகின்றவர். இந்த சூரிய பகவான் தான் பிதுர்காரகன் என்று சொல்லப்படுபவர்கள். இந்த சூரிய பகவான் தான் மருத்துவக்காரகன் என்று சொல்லப்படுகின்றவர். இந்த சூரிய பகவானை வழிபட வழிபட நமக்கு அதீத சக்தி வரும், அனைத்து ஞானம் வரும், ஆத்மா பலமும் தருவது அந்த சூரிய பகவான். நமக்குள்ள ஒரு சோல், நமக்குள்ள ஒரு ஆத்மா என்னை வழி நடத்துறது, இதை செய்ய இதை செய்யாது, இது பண்ணு பண்ணாதுன்னு ஒரு உள்ளுணர்வு சொல்றது இல்லை. அது ஆத்மா யாரு? நமக்குள்ள இருக்க தெய்வம். ஜீவாத்மாக்குள்ள பரமாத்மா, பரமாத்மாக்குள்ள ஜீவாத்மா. அந்த ஜென்மத்துல நான் போன ஜென்மத்துல நான் நல்ல ஜீவாத்மாவா இருந்தாதான் அந்த பரமாத்மா ரூபத்துல நமக்கு அந்த ஆத்மா வழிபடும், வழிகாட்டும். அந்த ஆத்மா காரகன் யார் என்று சொன்னால் இந்த சூரிய பகவான். இந்த சூரிய பகவானை யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்களெல்லாம் அந்த கர்மாவிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். சூரிய பகவானை எப்படி வழிபடுறது, எந்த வகையில் வழிபடுகின்றது, சூரிய பகவானுடைய தாத்பரியம் என்ன, தன்மை என்பது போன்ற பல விஷயங்கள் மட்டுமில்லை, சூரிய பகவானை தொடர்ந்து 9 கோள்களுடைய அமைப்பு, 12 ராசிகளுடைய அமைப்பு, மனித நேயத்தோடு தொடரக்கூடிய மானுடத்தோடு தொடருகின்ற அந்த கோள்களுடைய அமைப்பும் பலன்களும் அதனுடைய பல சாரங்களையும் அதற்கான நம்மளுடைய வாழ்க்கை தத்துவங்களையும் நம்ம தொடர்ந்து ASTROWOMAN 3rd EYE பார்க்க போகிறோம். தொடர்ந்து அந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அதற்கான பகிர்வுகளை நீங்களும் காண வேண்டும் என்று விரும்பினால் ASTROWOMAN 3rd EYE subscribe பண்ணுங்க. இந்த சூரிய பகவானுடைய வழிபாட்டை எப்போ ஆரம்பிக்கணும் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமைகள் ஆரம்பிக்கணும். ஞாயிற்றுக்கிழமையில சூரிய உதயத்திலேருந்து வருகின்ற 1 மணி நேரம், 5:45 சூரிய உதயம்னா 5:45லேருந்து 6:45, 6 மணி சூரிய உதயம்னா 6லேருந்து 7, அதே மாதிரி 6:15னா 6:15லேருந்து 7:15, அதே மாதிரி மத்தியானம் 12:45லேருந்து 1:45, 1லேருந்து 2, அதே அந்த மாதிரி அமைப்பு 1:15லேருந்து 2:15, இப்படி இதுக்குள்ளே தான் அமைப்பு வரும். அந்த மாதிரி சூரியனுடைய இருக்கின்ற நேரம், குறிப்பாக உஷத்காலம் என்று சொல்கின்ற காலையில் அருணோதயம் முடிந்து சூரியன் நமக்கு வெளிச்சத்திற்கு கண்ணிற்கு தெரிகின்ற சூரிய பகவான் நம் கண்ணால் காணுகின்ற அந்த நேரம்தான் சூரிய ஓரையாக சொல்லப்படுகின்றது. அந்த ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் சூரியவனை வழிபடணும். நம்ம இந்த சூரியனும் பகவானும் சந்திர பகவானை தான் நேருக்கு நேராக நம்ம பார்க்க முடியும். அதனால தான் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் ஆரம்பிக்கும் போதே சிலப்பதிகாரத்தில் ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். இந்த ஞாயிறு திங்களை மையமாக கொண்டு அதனுடைய சுழற்சியை மையமாக கொண்டு தான் இந்த மழையும் நிர்ணயிக்கப்படுகின்றது. அதனால தான் இந்த மூன்று தெய்வங்களையும் அவர்கள் போற்றினார்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில சூரிய ஓரையில், அதுவும் உஷத்கால விடிகாலையில் வருகின்ற அருணோதயத்துக்கு அப்புறம் வருகின்ற சூரியன் கண்ணுக்கு தெரிகின்ற காலகட்டத்திலே சூரிய பகவானை முதல்ல நமஸ்காரம் பண்ணணும். தூங்காம முகத்தை பல் தேய்க்காம முழுதாக முகத்தை அலம்பாம நம்ம சூரியனை பார்க்கக்கூடாது. எந்த பிரபஞ்ச மரங்களை கூட பார்க்கக்கூடாது முதல்ல. அதுக்கு அடுத்தது குறிப்பாக சூரியன் வழிபாடு செய்யும் போது அருணோதயத்தில் குளித்து விட்டு வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லது. குளித்ததுக்கப்புறம் அந்த நெற்றியில திருநீரோ திருமஞ்சனமோ இருக்கணும். நீரில்லா நெற்றி பால், ஏதாவது ஒரு நெற்றியில ஒரு மங்களகரமான தெய்வீக சம்பந்தப்பட்ட அந்த இது இருக்கணும். அது ரொம்ப முக்கியம் சுபமாக நம்ம வழிபாட்டிற்கு. அதுக்கப்புறம் சிவன் பக்தரான ஓம் நம சிவாய, அல்லது விஷ்ணு பக்தரான சூரிய நாராயணன் நினச்சிட்டு நீங்கள் முதல்ல வழிபாடு செய்யணும். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவோ சர்வகாரேஷு சர்வதா. நம்ம என்ன நினைக்கணும், இந்த சூரிய கோடி கோடி ஒரு கோடி இல்லை, சூரிய கோடி கோடி பிரபஞ்சங்கள் இருக்கின்ற அதீத சக்திக்கு நடுநாயகமாக விளைகின்ற இந்த அதீத சக்தி நம்மளுடைய உடம்புல வருகின்ற பல எண்ணல்கள் இடையூறுகள் எல்லாத்தையும் நீக்கி நம்மை வாழ வைக்க வேண்டிய, எந்த தடையில்லாமல் வாழணும்னு சொல்லிட்டு விக்னேஸ்வரரை மனதார நினைத்து அதற்கப்புறமாக இந்த சூரிய பகவானை நம்ம வழிபாடு செய்யணும். சிவாலயங்களிலோ அல்லது விஷ்ணு ஆலயங்களிலோ நவகிரகங்கள் இருக்கிற சன்னிதானத்தில் சென்று சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யறது நல்லது. சில சன்னிதானத்தில் கோயிலை பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்குன்னே தனி சன்னிதானம் இருக்கும். அது ரொம்ப சால சிறந்தது. சூரியனுடைய வழிபாடு அதில் உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி ராசியை சொல்லி நீங்கள் உங்கள் பெயரை சொல்லி சூரியனுக்கு அர்ச்சனை செய்யணும். அப்படி சூரியனுக்கு அர்ச்சனை செய்யும்போது சாமந்தி மலர், செவ்வந்தி மலர், சூரியகாந்தி மலர் போன்ற சூரியன் தாமரை மலர், சூரியனை கண்டாலே மலரும்ல, இது போன்ற மலர்களால் நம்ம சூரிய பகவானை வழிபடுதல் ரொம்ப சால சிறந்ததாகும். அதே மாதிரி கோதுமை தானியத்தை சூரிய பகவானை சமர்ப்பிப்பது ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியாக ஒரு 10 வாரம் தொடர்ந்து சூரிய பகவானுக்கு நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் வர நாட்களிலும் சரி, அதே மாதிரி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 10 வாரம் தொடர்ந்து சூரிய பகவானை அர்ச்சித்து நம்ம பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நம்மளுடைய கர்மாவை கடப்பதற்கு அவர் எப்படி வழிகாட்டுவது. நான் என்னுடைய பல பேருக்கு இந்த மாதிரி வழிகாட்டியிருக்கேன். பலருக்கு வந்து பல பிரச்சனைகளை தேர்ந்தெடுக்கு. முதல்ல கர்மாவை நம்மளே தான் படகு கொண்டு நம்ம துடுப்பாக கடக்கணும். அடுத்தவங்க செய்யறதுனால நம்ம கடக்க முடியாது. அதனால் மனதார 10 வாரம் சூரிய பகவானை வழிபடுங்க. அந்த நேரத்தில் ஓம் சூரிய காயத்ரியை சொல்லலாம். அதே போல் ஆதித்த கிருதயம் சொல்லலாம். எதுவுமே தெரியல எனக்கு சம்ஸ்கிருதம் வராது அப்படின்னா ஓம் சூரிய பகவானே போற்றி. இளங்கோவடிகள் சொன்னாரே, ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் கூட நீங்க சொல்லலாம். தெய்வத்தை நம்ம உங்களுடைய மனதால உங்க மொழியிலேயே நீங்க வழிபடலாம். மனதிற்கு ஒரு பக்திக்கு மொழி ஒரு தடையாக இருக்கக்கூடாது. மனதால கண்ணுக்கு தெரிகிற சூரிய பகவானை வணங்கி சூரியனுடைய நவக்கோள்கள் இருக்கிற சன்னிதானத்துக்கு சென்று சூரிய பகவானுக்கு கோதுமை தானியத்தை அளித்து நான் சொன்ன பூக்களால் அர்ச்சனை செய்து அங்கே வருகின்ற அந்த அர்ச்சகருக்கு அந்த 1 என்ற கூட்டுத்தொகையில் வருகின்ற தட்சணையை நீங்கள் அளித்து 10 வாரம் தொடர்ந்து பூஜை பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் தொடர்ந்து சொல்லுங்க. சூரிய பகவானை வந்து வணங்குகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு நோய் நொடிகளிலிருந்து விபத்துக்களிலிருந்து அகால மரணத்திலிருந்து பாருங்க. ஏன்னா அவர் மருத்துவக்காரகனும் அவர் தான், சங்கர நாராயணரும் அவராக தான் தெரிவாங்க. அப்பேற்பட்ட சூரிய பகவானை சிவனும் பெருமானும் இணைந்த சக்தி தான் சூரிய பகவான் சொல்லுவாங்க. சூரியனுக்கு 2 கண்கள் யார் என்று சொன்னால் ஒரு பக்கம் சிவபெருமான், ஒரு பக்கம் விஷ்ணு பகவான் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் ஆதிசக்தி அன்னையை சொல்லுவாங்க. பிரபஞ்சமே சூரியனிடம்தான் ஐக்கியமாயின்றிருக்கு. சூரிய பகவானை நினைத்து நீங்கள் இந்த முறையில நீங்கள் வழிபட வழிபட உங்களுடைய கர்மாவிலிருந்து நீங்கள் தப்பிக்கின்ற தன்மையை உங்களால் உணர முடியும். கஷ்டங்களிலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு அமைப்பையும் நாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை நான் பல பேருக்கு சொல்லி ஒரு நல்லொரு கிடைத்தது. தொடர்ந்து சூரிய பகவானை பற்றி நிறைய பதிவுகளை பார்க்க போறீங்க. அதை தொடர்ச்சியான கோள்களை பற்றி பார்க்க போறீங்க. மனித மேம்பாட்டிற்கு ஜோதிடத்தின் பங்கு மேம்படுவதற்காக தான் நமக்கு ஜோதிட கலை கொடுத்திருக்கிறத தவிர இதுதான் விதி, இதுதான் ஃபேட்டலிசம், தலையெழுத்து இதுதான் சொல்றதுக்கு நம்மள முன்னோர்கள் யுக யுகமா ஜோதிட கலையை நமக்கு தட்சிணாமூர்த்தி நமக்கு கொடுக்கல. அந்த கலையின் மூலமாக நாம் இந்த பிறவி கடலிலிருந்து மீண்டு எழுவதற்காக ஒரு வழிகாட்டுதலான அமைப்பு தான் இந்த ஜோதிடம். அந்த வகையில தான் என்னுடைய டாக்டர் பட்டமும் இருந்திருக்கு. அதே வகையில தான் என்னுடைய வழிகாட்டுதலும் இருக்கு. நம்பினார் கெடுவதிலே 4 முறை தீர்ப்பு. அம்பிகை சரண் புகுந்தால் அதீத வரையங்கள் பெறலாம். ஆதிசக்தி அன்னை நவகிரக நாயகியை வணங்கி தொழுகின்ற காலகட்டத்தில் நாம் அதீதமான சக்தி கர்மாவிலிருந்து கோள்கள் இருந்த தாக்கத்தில் வழிபடலாம். அந்த சூரிய பகவானோட வழிபடுகின்ற அந்த அதீத சக்தி நாயகியை பற்றியே நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இது போன்ற ஜோதிட சம்பந்தப்பட்ட, ஜோதிட தத்துவார்த்த சம்பந்தப்பட்ட நம்ம மனித வாழ்க்கையை பிறவி கடலிலிருந்து மீண்டு எழுவதற்கான பல பதிவுகளை ASTROWOMAN 3rd EYE பார்க்க போறோம். வாருங்கள், மீண்டும் இணைவோம். இரு சக்தியுடைய பயன் பெறுவோம், பலன் பெறுவோம். ஓம் நம சிவாய வாழ்க. நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய.